நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, வேலை இல்லாத தொல்லை நீங்கிறதுக்காகவும் பாராட்டுதலுக்குரிய செயல்கள் நம்ம செய்கிறதுக்காகவும் புகழ் பெறுவதற்காகவும் தெய்வ வழிபாடு புண்ணிய செயல்கள் முதலியவற்றில் ஈடுபாடு கூடுவதற்காகவும் நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு கொடுத்து அருளியிருக்கிறவர் திருஞான சம்பந்தர். கொடுத்திருக்கிற ஸ்தலம் வந்து மதுரை. மதுரையில் சமணர்களோட பாண்டியர் மன்னருக்கு முன்பாக சுரவாதம், அனல்வாதம், புனல்வாதம் செய்து அவர்களை தோற்கடித்தாங்க. அதில் புனல்வாதம் செஞ்சப்போ அவர் பாடி அருளின பதிகம் இது. இந்த பதிகத்துக்கு திருப்பாசுரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. ஏன்னா திருஞான சம்பந்தர் அவர் கையால் ஓலை மேலே எழுதின பதிகம் இந்த பதிகம். அதனால் இதுக்கு திருப்பாசுரம் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. இந்த பதிகத்தை ஓதி மக்கள் எல்லாரும் அவர்களுக்கு வேலையில்லாத தொல்லை நீங்கிறதுக்காகவும் பாராட்டுக்குரிய செயல்கள் புகழ் எல்லாம் கிடைக்கிறதுக்காகவும் இறைவன் அருள் செய்வார் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே. சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே அரிய காட்சியராய் தமது அங்கை சேர் ஏரியர் ஏறுகந்து ஏறுவர் கண்டமும் கரியர் காடுரை வாழ்க்கையீராயினும் பெரியர் ஆரறியார் அவர் பெற்றியை வெந்த சாம்பல் விரையென பூசியை தந்தையார் ரோடு தாயிலர் தம்மையை சிந்தியா எழுவார் வினை தீர்ப்பாரால் எந்தையார் அவர் எவ்வகையார் கொலோ ஆட்பாளருக்கு அருளும் வண்ணமும் ஆதி மாண்பும் கேட்பான் புகில் அளவு இல்லை கிளக்க வேண்டா கோட்பால் நனவும் வினையும் குறுகாமை எந்தை தாழ்பால் வணங்கி தலை நின்று இவை கேட்கத்தக்கார் ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா சுடர் விட்டுளன் எங்கள் சோதி மாதுக்கம் நீங்கள் உருவீர் மனம் பற்றி வாழ்மீன் சாதுக்கன் மிக்கீர் இறையே வந்து சார்மீன்களே.
ஆடும் எனவும் மருங்கூற்றும் உதைத்து வேதம் பாடும் எனவும் புகழல்லது பாவம் நீங்க கேடும் பிறப்பும் அறுக்கும் என கேட்டீராகில் நாடும் திறத்தார்க்கு அருள் அல்லது நாட்டலாமே. கடை சேர்ந்த போது மலரான கை கொண்டு நல்ல படி சேர்ந்த பால் கொண்டு அங்கு ஆட்டிட தாடை பண்டு முடி சேர்ந்த காலை அறவெட்டிட முக்கண் மூர்த்தி அடி சேர்ந்த வண்ணம் அறிவார் சொல்ல கேட்டும் அன்றே. வேத முதல்வன் முதலாக விளங்கி வையும் ஏதப்படாமை உலகத்தர் ஏத்தல் செய்ய பூத முதல்வன் முதலே முதலா பொலிந்த சூதன் ஒளி மாலை என்றே கலிக்கோவை சொல்லே. பாராளி வட்டம் பகையால் நலிந்து ஆட்ட ஆடிய பேராளி ஆனது இடர்க்கன்று அருள் செய்தல் பேணி நீராளி விட்டு ஏறி நெஞ்சிடம் கொண்டவர்க்கு போராளி இந்த புகழும் புகழ் அற்றது அன்றே. மாலயனும் மறைவல்ல நான்முகனும் பாலாய தேவர் பகரில் அமுது ஊட்டல் பேணி காய ஆய் முன்னீர் கடைந்தார்க்கு அரிதாய் எழுந்த ஆலாலம் உண்டு அங்கு அமரருக்கு அருள் செய்ததாமே. அற்று அன்றி அம்தம் மதுரை தொகையாக்கினானும் தெற்று என்று தெய்வம் தெளியார் கரைக்கு ஓலை தென்னீர் பற்று இன்றி பாங்கு எதிர்வின் நூறறவும் பண்பு நோக்கில் பெற்றொன்று உயர்ந்த பெருமான் பெருமானும் அன்றே நல்லார்கள் சேர்ப்புகலி ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல் பல்லார்களும் மதிக்க பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள் வானோர் உலகு ஆளவும் வல்லரன்றே. திருச்சிற்றம்பலம். இறைவன் எல்லாருக்கும் வேண்டியதை எல்லாம் கேட்காமலே வேண்டியதை எல்லாம் கொடுத்து வேண்டாதவைகளை எல்லாம் தவிர்த்து அருளும் பதிகம் இது. இதை ஓதி எல்லாரும் பயன்பெறுவார்கள் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.